ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கும் தனுர் மாதம், அதாவது மார்கழி மாதம் 4ஆம் திருப்பாவை அனுபவிக்க போகிறோம். இது கௌதம் வரைஞ்ச, பைரவ் வரைஞ்ச படம். இன்றைக்கி ஸ்கூல்லேருந்து வந்தப்புறம் வரைஞ்சிருக்கான் குழந்த. ஒரு 9 வயசு குழந்தை வரைஞ்சதுன்னா நான் சொன்னேன்னா நீங்கள் எத்தனை பேர் நம்புவேல்னு எனக்கு தெரியல. பெருமாள் மேலே அலாதியான பக்தியும் பிரேமையும் கொண்டவன். இந்த கண்ணையும் இதையும் பாருங்களேன், வாயும் திருமண்ணையும் நிஜமாவே பெருமாள் தத்ரூபமாக நம்மக்கிட்ட நின்று பேசுகிற மாதிரியே இல்லையா? ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபிகா ஸ்திரீகள் போட்ட கோலம் முன்னாடியே சொல்லியிருக்கேன். இன்னும் இன்னும் நிறையா இருக்கும், வந்தால் நேரில் அனுபவிக்கலாம். அழிமழை கண்ணா பாசுரம் சொன்னோமா, சீதாக்கா போட்டிருக்கா, அவளோட கற்பனையில் வந்திருக்கு. கண்ணனோட மாலையை இழுத்து தானும் அந்த மாலைக்குள்ளே அப்படியே ஐக்கியமாகிற மாதிரி. இது அபிநயா சுதர்சன் அவ பண்ண இது அலங்காரம் மரப்பாச்சி பொம்மைக்கு. இது கமலா மாமி பண்ணது. போன வருஷம் திருப்பாவைக்கு ஆழிமழை கண்ணா பாசுரத்துக்காக வரைஞ்ச அந்த மணப்பலகையில் வரைஞ்ச ஆர்ட்டில் வரைஞ்சது. ஆண்டாள் எந்த ஸ்கூலில் சயின்ஸ் படித்தா கண்டென்சேஷனும் இவாப்ரேஷனும் பண்ணுறதுக்கு என்ன சம்மந்தம் இல்லாமல் டைலாகுன்னு பார்க்குறீங்களா? ஆழிமழை கண்ணா பாசுரத்தை சேவித்து பார்த்தா தெரியும். இன்றைக்கி கமலா மாமியோட தீம் பக்தி பண்ணுறது இல்லையா, பக்தி தான் பிராதானியம்னு சொல்கிறா. அதைத்தான் சரணாகதி பக்தி பண்ணுறோம். எப்படி வேணால் பெருமாள் அடையலாம். 4000 சேவிக்கிறது ஒரு விதம்னா பஜனை பாடிண்டே வந்து நாம சங்கீர்த்தனம் பண்ணுறது இன்னொரு விதம். இன்றைக்கி மாமி நமக்கு கொடுத்துருக்கிற பக்தர் நாமதேவர். 1270, 1970இல் அவரோட வைபவம் அனுபவிக்கிறா மாமி. அதாவது உத்தவரை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கிருஷ்ணருடைய சதா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு ஸ்மரணம் பண்ணிட்டு இருந்தவர் உத்தவர். அவர் வந்து கிருஷ்ணன் பரமபதிச்ச காலத்தில் அவர்கிட்ட ஒரு முக்கியமான பொறுப்பை ஒப்படைச்சிட்டு போகிறார் கிருஷ்ணர் உத்தவர்கிட்ட. இந்த உலகத்து மக்கள் உய்யணும்னா அவளுக்கு பஜனை பண்ணிகிட்டே உய்யறத்துக்கு வழி, அவள் பஜனை பண்ணிகிட்டே பெருமாளை வந்து அடையிறதுக்கான வழியை நீ கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லி அந்த பொறுப்பை இவர்கிட்ட ஒப்படைக்கிறார். இது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான வரத்தையும் கண்ணன் கொடுத்துட்டு போகிறான். அதாவது ஒரு தாயோட கர்ப்பத்தில் தரிக்காமல் பிறக்கணும் அப்படிங்கிற வரத்தையும் கொடுத்துட்டு போகிறார். எவ்வளோ பெரிய வரம்! பெருமாள்கள் கூட 10 மாதம் சுமந்து தான் பெற்கிறார். ஆனால் இவருக்கு அந்த வரம் கொடுக்குறார். சரி, எங்கே பிறக்க போகிறார் அப்படின்னு பார்த்தா டோம்ஷெட் கோனாபாய் அப்படின்னு சொல்கிறா மாமி. அவளுக்கு குழந்தையாக பிறக்கிறார். ரொம்ப நாள் குழந்தை இல்லையா. பாண்டுரங்கன் மேலே அதீத பிரேமையும் பக்தியும் கொண்டவா. சாதாரண டெய்லராக இருந்தா, துணி தைக்கிற வேலையை பார்த்துட்டு இருந்தா. அதை தவிர பெருமாள் மேலே பக்தி பண்ணிட்டு இருந்தா. பெருமாளுக்கு காட்டாமல் எதையும் சாப்பிட மாட்டா. என்ன ஒரு சின்ன பண்டம்னாலும் அவருக்கு அம்சி பண்ணாமல் அவள் சாப்பிட மாட்டா. இப்படி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஆத்தங்கரைக்கு குளிக்க போகும்போது அங்கே ஒரு குழந்தையை கண்டெடுக்கிறா. அவர் தான் நம்ம உத்தவர். அவரை எடுத்துட்டு வந்து ஆத்துக்காரிக்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக கொடுக்கும்போது அவள் வந்து நாமதேவர்னு பேர் வைக்கிறார். எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா. நம்ம பக்தி சாம்ராஜ்யத்துக்கும் பஜனை சாம்ராஜ்யத்துக்கும் கிட்டத்தட்ட நம்மளை வந்து அப்படியே கட்டி போட்டு பாண்டுரங்கன் பாண்டுரங்கன் விட்டல் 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 நம்மளை வந்து குதிக்க வச்சாருன்னா இவரும் ஒரு முக்கியமான காரணம். இப்படி வளர்ந்துட்டு வரார் குழந்தை நாமதேவர் வளர்ந்துட்டு வரார். இப்படி இருக்கும்போது நம்ம பார்த்தோம் இல்லையா, அவள் வந்து பெருமாளுக்கு சமர்ப்பிக்காமல் சாப்பிட மாட்டா, பெருமாள்கிட்ட கையை காட்டாமல் சாப்பிட மாட்டா. இப்படி இருக்கும்போது 5 வயசு குழந்தை நாமதேவர். அப்பா வந்து வெளியில் வேலையாக போயிட்டா. அப்பா வந்து இந்த அம்மா என்ன பண்ணுறா, கோனாபாய் பாண்டுரங்கனுக்கு போய் அம்சி பண்ணிட்டு வாடான்னு தட்டில் வந்து எல்லாத்தையும் கொடுத்து அனுப்புகிறா. அப்போ அந்த தட்டில் வந்து அந்த தளிகை பதார்த்தத்தை எடுத்துகிட்டு வந்துட்டே இருக்கும்போது குழந்தைகள் தெருவில் விளையாடின்னு இருக்கு. நல்லா இருக்குது பாருங்க, கேட்கவே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கா. மொபைல்லையும் செல்லையும் விளையாடாமல் குழந்த வந்து தெருவில் விளையாடுறதுன்னு கேட்குறதே வந்து ரொம்ப துர்லபமாக இருக்குது இந்த காலத்தில். அந்த குழந்தைகள்லாம் விளையாடின்னு இருக்கும்போது நம்ம நாமதேவருக்கும் ஒரு சின்ன சலனம் ஏற்படுறது. மனசால சலனம் ஏற்பட்டு தானும் விளையாடணும்னு ஆசைப்படும்போது கையில் இருந்ததெல்லாம் கொட்டி போயிடுறது. பெருமாளுக்கு அம்சி பண்ணணும்னு கொண்டு போனதெல்லாம் அம்மா கோனாபாய் பார்த்துட்டு ஐயோ அப்பா பார்த்தா திட்டுவார், நான் இன்னொரு தட்டு எடுத்துன்னு வரேன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக அவள் எடுத்துன்னு வரா. உடனே இந்த குழந்தையும் கோவிலுக்கு கொண்டு போகிறது. பாண்டுரங்கன் கிட்ட ரங்கா ரங்கா நீ விட்டல் விட்டல் நீ சாப்பிடு சாப்பிடுன்னு கெஞ்சுறது குழந்தை. அதுக்கு தெரியுமா நம்ம வெறும் கையை காட்டிட்டு நம்ம தான் சாப்பிடுவோன்னு. பாவம் அந்த குழந்தைக்கு தெரியல, அப்பா அம்சி பண்ணி கொண்டு வான்னு சொல்லிட்டார். பாண்டுரங்கனை சாப்பிட்றியா சாப்பிட்றியான்னு கூப்பிடுறது, அவனோ வரவே இல்லை.
குழந்தைக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்துட்டு என்ன பண்ணுறதுனே தெரியல. அந்த பீடத்துலேயே வந்து முட்டிக்க ஆரம்பிக்கிறதான். நீ வரலன்னா இப்படியே தான் நான் முட்டின்னு இருப்பேன் அப்படின்னு சொல்லி அது முட்டிக்க போகிறத பார்த்த உடனே கிருஷ்ணர் ஓடி குதித்து வந்துட்டாராம். தாங்குவானா அவன்? வந்து ஓடி வந்து உட்காந்து ரெண்டு பேருமா சாப்பிட்றாளாம். ரெண்டு பேரும் நான் உனக்கு ஊட்டி விட்றேன், நீ எனக்கு ஊட்டி விட்றேன்னு சொல்லி ஊட்டி ஊட்டி மகிழ்ந்து போய் சாப்பிட்றாளாம். சாப்பிட்டுட்டு அது மட்டும் இல்லை, கண்ணன் தன் கையில் இருந்த மஞ்சப்பட்டை வந்து எடுத்து அந்த குழந்தைக்கு வந்து கிழிச இதை வந்து மறைச்சி தன்னோட பட்டை சாத்தி விட்றானா. சரின்னு சொல்லிட்டு இது எல்லாம் முடிஞ்சு குழந்தை வந்துடுத்து. ஆற்றுக்கு வந்தோடனே அம்மா வந்து பிரசாதம் எங்கே, அந்த பிரசாதத்தை சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நான் சாப்பிடுவேன்னு அம்மா கோனாபாய் காத்துட்டுருக்கா. குழந்தை வந்து அம்மா கண்ணனும் நானும் சேர்ந்து சாப்பிட்டுட்டோன்னு சொல்கிறது. நிஜமாக எந்த தாய் எந்த யாரை நம்புவா? நான் சொல்கிறேன், கௌதம் வரைஞ்ச படம் அவன் 9 வயசு குழந்தை வரைஞ்சது, ஸ்கூல்லேருந்து வந்து ஒரு மணி நேரத்தில் வரைஞ்சு காமிச்சதுன்னு எத்தனை பேர் அதில் நம்பிக்கை வைப்பா? சின்ன குழந்தை அந்த மாதிரி யாருமே நாமதேவரை நம்பலையா. அப்பா வந்த உடனே இந்த மாதிரி பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டான் உங்கள் பிள்ளைன்னு சொல்லி கையும் களவுமா பிடிக்க எத்தனை நாளாக இந்த பொய் சொல்கிற பழக்கம். நாமதேவர்கிட்ட கெஞ்சுறாரா அப்பா, நீ சாப்பிட்டுட்டேன்னு சொல்லு, ஆனால் பெருமாள் சாப்பிட்டான்னு பொய் சொல்லாத, இத்தனை வருஷம் நான் பண்ணியிருக்கேன், என்கிட்ட சாப்பிடாதவன் உன்கிட்ட எப்படி சாப்பிடுவான்? ஆனாலும் நம்ம நம்புறதுக்கு தயாராக இல்லை, நம்மளை தான் அவசத்தியாக நினச்சின்னு இருக்கோம். குழந்தையோட மகிமை தெரியல. கையை பிடிச்சி இழுத்துன்னு போகிறாளாம். அந்த குழந்தை சொல்கிறதான், என்னை காப்பாற்றுறதுக்கு நீ வரலன்னா நான் என்ன பண்ணுவேனே தெரியாது, இந்த கல்லில் முட்டின்ட்டு தான் நான் மறுபடியும் போகணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு முட்டிக்கிறதுக்கு சித்தமாக இருக்கான். உடனே கிருஷ்ணர் ஓடி வந்துடுறாராம் பாண்டுரங்கன். இன்றைக்கும் போனால் கட்டிண்டு சேவிக்கலான்னு சொல்கிறா. நான் அனுபவிச்சதில்லை, எத்தனை பேர் அனுபவிச்சிருப்பாளோ தெரியல. உடனே எல்லாருக்கும் நிதர்சனமான உண்மை புரிஞ்சுடுறது. தன் குழந்தை ஒசத்தின்னு வந்து ஒத்துக்கிறா எல்லாரும். இப்படியா வந்து நாமதேவரோட வைபவத்தை முடிக்கிறா கமலா மாமி. நாளைக்கு நமக்கு என்ன தரப்போகிறான்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீங்களும் வெயிட் பண்ணுவேன்னு நான் வந்து நினைக்கிறேன். கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய்.